அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. பல ஜனாசாக்களுக்கு ஒரு தொழுகை நடத்தலாமா? இந்த கேள்வியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயலிலிருந்து விளக்கவும் என்று கேட்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இறந்துவிட்ட மனிதனுக்காக நாம் ஆற்ற வேண்டிய கடமைகளுள் ஒன்று அவருக்காக பாவ மன்னிப்பு தேடும் வகையில் ஜனாசா தொழுகை நடத்த வேண்டும். இவ்வாறு இறந்தவருக்காக நடத்தப்படும் ஜனாசா தொழுகையை பல உடல்களுக்கு சேர்ந்தார் போன்று ஒரே தொழுகையாக நடத்தலாமா என்பதே இந்த கேள்வியின் சாரம்சம். அன்பானவர்களே, அவ்வாறு ஒரு சூழல் உருவாகும் என்று சொன்னால், அதாவது பல ஜனாசாக்கள் ஒரே நேரத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கும் என்று சொன்னால், அவை அனைத்திற்காகவும் ஒரே ஒரு தொழுகையை தாராளமாக நடத்தலாம் என்பதை நபி வழியிலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். அன்பானவர்களே, இமாம் நசை அவர்களுடைய குபுரா என்ற நூலில் ஒன்றாவது பாகம் நூற்று நாற்பத்தி ஓராவது பக்கம் மற்றும் பைஹக்கி பாகம் நான்கு பக்கம் முப்பத்தி மூன்று ஆகிய இரண்டு ஹதீசுகளிலிருந்து இதற்கான வழிகாட்டுதல்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். எனவே பல உடல்களுக்கு ஒரே ஒரு ஜனாசா தொழுகையின் மூலமாக தாராளமாக பாவ மன்னிப்பு தேடலாம். இவ்வாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதே இதற்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.